Hi friends,
நம்மளுடைய முருகன் கோயில் வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க முருகன் கோயில்ல வந்து திருவிழா வந்துச்சு.
good morning. Good morning. திருவிழாவுக்கு நிஷாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறந்துடாமல் எல்லோரும் திருவிழாவுக்கு வந்துருங்க. நம்ம ஊர் திருவிழா அடுத்த வாரம்.
வாங்கிட்டாங்க.
ஓகே, அடுத்த வாரம் திருவிழா.
எனக்கு தெரியாம சேலை
இன்றைக்கி தான் காப்பு கட்டுறாங்க.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு தான் வந்து காப்பு கட்டுறாங்க.
வாங்கிட்டாங்க.
அடுத்த வாரம்
சேலையா நேராக உட்காரு பிள்ளை.
அடுத்த வாரம்
ம், அடுத்த வாரம் திருவிழாவுக்கு எல்லோரும் வந்துருங்க. எங்கள் வீட்டுக்கு தங்கி இருந்து சாமியெல்லாம் கும்பிட்டு போகலாம்.
உட்காருப்ல. ஃபர்ஸ்ட் வந்து தியாவுக்கு வந்து ஒரு குட்டி பாட்டில் வாங்கினா அவளோட வாட்டர் பாட்டில் வந்து
தியாவுக்கு இப்போ சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஃபஸ்ட்டு. ஆட்ரா
இது என்னது?
அதான் நான் சொல்லிட்டேன் தானே.
இது என்ன அது முத இதுல இருக்க பிக்சர்ஸ் என்ன?
யானை.
ஆணை.
தியாவுக்கு வந்து இந்த பாட்டில் வந்து உடஞ்சி போச்சு தியாவோடது.
யானை எப்படி தண்ணி குடிப்ப?
அது வந்து மூடி இதாயிடுச்சு.
இது வழியாக தண்ணி குடிப்பியா?
இது வழியாக தண்ணி குடிக்கணும்.
எங்கே எப்படி உறிஞ்சணும்?
அப்புறமேட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். போயிட்டு தியாவுக்கு வந்து வாங்கிட்டு வந்தேன். அவளோட மூடி வந்து உடஞ்சி போச்சு பாட்டிலில்.
இப்போ கூட அதை கூட அதை கூட இந்தா போய் கழுவிட்டு அப்பயே கழுவ சொல்லிட்டு தண்ணி பிடிச்சி உறிஞ்சி உறிஞ்சி குடி ஓடு.
வாங்கிட்டு வா. அந்த திருவிழாவில் வந்து நான் வந்து பால் குடம் எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த சாரீ வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
நிஷா விரதம், ஆ அதுக்காக இந்த சாரி வாங்கியிருக்கா.
சாரீ வாங்கியிருக்கோம். இதுக்கு ப்ளவுஸு, இதுக்கு வந்து லைனிங் துணி, இதெல்லாம்.
ஆ, திருவிழா அன்னைக்குன்னு இதான் கட்டிக்குவியா?
ஆமாம்.
திருவிழா அன்னைக்குன்னு இது சும்மா பால் குடம் எடுக்கிறப்ப மட்டும், மற்ற நேரத்தில் வேறு ட்ரெஸ்ஸு.
அதுக்கப்புறம் வேறு இது. அதுக்கு வந்து இது.
ஏது பாவாடை
அதுக்கப்புறம் நம்மளுடைய ட்ரெண்டிங் சாரீ.
சார் ட்ரெண்டிங் சாரி ஒன்று வாங்கியிருக்கேன். என்னடி இதாடி ட்ரெண்டிங் சாரி? ஆ
இதில் தானே பிளாக் கலர் வாங்கினேன்.
இல்லை தானடாவா?
இதில் தானே வாங்கினேன். அப்புறம்
ஆ,
இதில் தான் பிளாக் கலர் வாங்கணும் தான். இதுதான் ட்ரெண்டிங் சாரீ.
நிஷாவோட இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது திருவிழாவுக்கு கட்டிக்குவா. ஆ
இது எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் தைக்கணுமே, அதுதான் பெரிய இதாக இருக்குது.
ஆ, அதுக்கு தச்சுக்க காசு நீயா ஏற்பாடு பண்ணி தச்சுக்கணும். புடவை தான்.
சாரீ ப்ளவுஸு வாங்க காசு கொடுப்பாங்களாம். ப்ளவுஸுக்கு மட்டும் நாங்கள் இது பண்ணுவோம்.
ம், அடுத்தது என்னது?
அடுத்தது இதுக்கு மேட்சிங்காக வந்து ப்ளவுஸு. இதுதான் இதுக்கு ப்ளவுஸு.
ஆ
அதுக்கப்புறம் இதுக்குள்ள பாவாடை.
சூப்பர். இன்னைக்கு ஒரு தொகையை அழிச்சிட்டு வந்துட்டேன்.
எங்கே எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ராசி சில்க்ஸில் தான். எப்பயுமே நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு சேரணும் அப்படின்னா ராசி சில்க்ஸ் தான். ஏன்னா அந்த கடையில் ரொம்ப ராசியான கடை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ம்,
ராசியான கடை. அங்கே எது எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரத்துலேயே எப்படியும் போய் ட்ரெஸ்
இந்தா என் மாவா தண்ணியை ஊற்றிட்டு வந்துட்டா. என் குடிச்சு காமி பாப்பா. கையால் திறக்கணும், வாயால் இழுக்கக்கூடாது.
இப்படி அமுக்குனோம்னா வந்துடும். எங்க அங்கே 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 பாருங்க, அங்கே பாருங்க.
குடிச்சு காமி. இங்கே இங்கே தண்ணி வருதா? வருதா?
அதில் வராதா?
ஓஹோ பாப்பா சூப்பர். வச்சுக்க, மூடி வச்சுக்க. ஆ ஆ, அப்படி தான் கையால் திறக்கணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.
நிஷாவோட ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு, எந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Okay bye.
பாய் பாய் பாய். எல்லாம் திருவிழாவுக்கு மறந்துடாமல் வாங்க.
வாங்க மீட் பண்ணுவோம்.
ம் ம், சூப்பர் தாங்க.